வாங்க, இன்றைக்கி மொச்சப்பயிர் குழம்பு செய்யலாமா? நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து 2 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்க்குறேன். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பயே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்தேன், அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து மொச்சை பயிர் எடுத்து ராத்திரியே தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வச்சிடலாம். அது எண்ணெயிலே வேகட்டும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து இன்னொரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ஒன்று அரைச்சிட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டேன். இப்போ வந்து அந்த காய் கூடவே இந்த அரைச்சிட்டு வந்ததையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். இது மிக்சி அலசின தண்ணியை வந்து அது கூடவே சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். கரைச்சி சேர்க்குறேன். சேர்க்குற வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு. நான் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் அது கூடயே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை 3 விசில் போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டுட்டேன். 3 விசில் விட்டுருக்கேன். ப்ரெஷரும் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மொச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. சூடாக சாதம் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.